ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் அர்ஜி. இன்றைக்கி நாம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே கரெக்டாக உஷாவோட வீட்டில் அவங்களுமே செக்கப் போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ சண்முகமே அவங்களுக்கு ஷாக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப சர்ப்ரைஸாக வந்து இந்த பக்கம் உஷாவெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ எப்பவும் போலே உஷா இந்த பக்கம் வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் இந்த பொன்னியை பற்றி எனக்கு ஏற்கனவே தெரியும், அதனால தான் நாங்கள் ஏற்கனவே நான் சுந்தர் அது மட்டும் இல்லாமல் மூர்த்தி எல்லாருமே பொன்னியை கொஞ்சம் டார்கெட் பண்ணிட்டு இருந்தோம், அவளோட உண்மையான என்ன தெரிஞ்சதுனால தான் நாங்கள் இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பொன்னிக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. ஆனால் சண்முகமும் இருந்துக்கிட்டு பொன்னி மேலே கண்டிப்பாக எந்த தப்பும் இருக்காது, அவள் எப்பவுமே அவளை பற்றி எனக்கு நல்லா தெளிவாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே உஷா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அவங்க பேச்சு வாக்கில் கரெக்டாக இந்த பக்கம் உஷாவோட வளகா போற போது அதுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி உஷா கேட்குறாங்க. சொல்லப்போனா உங்க பிரச்சனையில என்னோட வளகாப்பு நிறுத்திடாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதனால சண்முகம் இருந்துகிட்டு கவலைப்படாத உஷா, கண்டிப்பா உன்னோட வளகாப்பு அது அடுத்த வாரம் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இந்த பக்கம் உஷாக்கு செக்கப்லாம் கொண்டு போறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்குமே கூட்டிட்டு போறாங்க. அங்க போயிட்டு இந்த பக்கம் டாக்டருமே வந்து குழந்தை ரொம்ப ஆரோக்கியமா இருக்குப்பா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனா வந்து இந்த கூடிய சீக்கிரத்துல பிறக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்கு, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கொஞ்சம் உடம்புல பிளட் மட்டும் கம்மியா இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி நான் டேப்லெட்ஸ் தரேன், கொஞ்சம் அவங்கள சாப்பிட வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டயுமே பேசி சண்முகத்திட்டமே அதுக்குண்டான விஷயம் எல்லாத்தையுமே சொல்லி அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் எப்பவும் போல சண்முகம் இந்த மாதிரி உஷாவோட வீட்டில் கொண்டு வந்து அவங்கள விட்டுட்டு ரொம்ப கேஷுவலாக தன்னோட வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ உஷாவுமே வந்து ஏற்கனவே அவங்களும் சுந்தரம் பேசி வச்ச ஒரு பிளானையுமே தன்னோட அம்மா கிட்ட சொல்றாங்க. அப்போ அதை கேட்டு அவங்க அம்மாவுமே இருந்துகிட்டு அதெல்லாம் நம்ம அந்த டைம்ல பேசிக்கலாம், இப்பவே சொல்லி ஆகணுமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ கரெக்டாக உஷாவுமே இருந்துகிட்டு கண்டிப்பா நான் சொன்னா சொல்லி தான் ஆகணும், இதை நீயா சொல்ற மாதிரி சொல்லு, அதுக்கப்புறம் நான் பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உஷாவுமே கொஞ்சம் ஏற்றி விடுறாங்க. கரெக்டாக சண்முகம் சரி அத்தை நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புற டைம்ல கரெக்டாக இந்த பக்கம் உஷாவோட அம்மாவுமே அவங்களை கூப்பிட்டு ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டோன்னே சண்முகமே இருந்துகிட்டு என்ன ஆச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து என்னோட உஷாவோட வளகாப்பு ஃபங்க்ஷன்ல கண்டிப்பா அந்த பொண்ணு கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டோன்னே இந்த பக்கம் சண்முகத்துக்கு பயங்கரமா கோபம் வர ஆரம்பிக்குது. எதுக்காக அந்த பொண்ணு கலந்துக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க அப்படின்னு கேட்கறாங்க. இதை கேட்டோன்னே இந்த பக்கம் அவங்களோட அம்மாவும் இருந்துகிட்டு அப்படிலாம் கிடையாதுப்பா, அவங்க இன்னும் கல்யாணம் ஆகி ஒரு மாசம் ஆகல, இப்போ போய் அவளை என்னோட பொண்ணோட வளகாப்பு ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஊர் தப்பா பேசும், அது மட்டும் இல்லாம ஏற்கனவே உங்க வீட்டுல நடந்துட்டு இருக்க எல்லா பிரச்சனையும் பத்தி நான் கேள்விப்பட்டேன், உஷாவுமே என்கிட்ட சொல்லிட்டு தான் இருப்பா, இப்படிப்பட்ட பிரச்சனை இல்ல பொண்ணுமே இந்த ஃபங்க்ஷன்ல உள்ள வந்து இந்த மாதிரி என் பொண்ணுக்கு செய்யறதெல்லாம் பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட அம்மாவும் உங்களோட அக்காவும் சேர்ந்து கண்டிப்பா வந்து என் பொண்ணையுமே வந்து ஒதுக்கி வைக்கிற நிலைமை வந்துடும், அதனால கண்டிப்பா இந்த வளகாப்பு ஃபங்க்ஷன்ல பொண்ணு மட்டும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்லி விடுறாங்க. இதனால சண்முகமே என்ன பண்றதுன்னே தெரியாம ரொம்பவே குழப்பத்தோட அவங்க கிட்ட இருந்து கோபமா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அந்த கோபத்தோட அவருமே வீட்டுக்கு வந்துட்டு ரொம்பவே டென்ஷனோட இந்த பக்கம் ஹாலில் உட்காந்துட்டு இருக்காரு. அதே நேரம் இந்த பக்கம் அங்க வந்து சந்திரசேகரமே இருந்துகிட்டு என்னாச்சு சண்முகம், இந்த மாதிரி உஷாவை பார்க்க போறோன்னே பாத்தியா நல்லா இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அவளாம் நல்லா தான் இருக்கா, எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கடுப்பாவே பதில் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க சந்திரசேகரமே இருந்துகிட்டு என்னாச்சுப்பா என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பதான் சண்முகமும் தான் மனசுல இருக்கிற விஷயத்த இந்த பக்கம் சந்திரசேகர்கிட்ட சொல்றாங்க.
என்னப்பா இப்படியெல்லாம் பேசுறாங்க, பொன்னி நம்ம வீட்டு மருமக தானே, சொல்லப்போனா இங்க உஷாக்காக பொன்னி எவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் மறந்துட்டாங்களா அவங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே அவங்களுமே கொஞ்சம் வருத்தப்பட்டுக்கிறாங்க. பட் இருந்தாலும் இந்த நிலமையில இங்க பொன்னிக்காக வெளிப்படையா சப்போர்ட் பண்ற எல்லாருமே இங்க வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே எதிரி ஆயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பவானியும் ஜெயாவும் சேர்ந்துக்கிட்டு இந்த பக்கம் யார் என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்காம ரொம்பவே முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்ட சந்திரசேகரமே இருந்துகிட்டு பாத்துக்கலாம் சண்முகம், நீ கவலைப்படாத, வளகாப்பு வர்ற நேரத்துல அதுக்கான முடிவு நமக்கு கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே கொஞ்சம் காமா விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்க பொன்னியுமே எப்பவும் போல அந்த மளிகை கடையில வேலை செஞ்சுக்கிட்டு ரொம்பவே டயர்டாகி இந்த பக்கம் வீட்டுக்கு வராங்க. இங்க பொன்னியுமே தினமும் போய் மளிகை கடையில வேலை செய்யறது கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்துட்டு இருக்க சக்தியுமே ரொம்பவே மனசளவுல வருத்தப்படுறாரு. என்னால பொன்னிக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியலையே, நான் சொன்ன தப்பான ஒரு வார்த்தை இந்த பக்கம் பொன்னிக்கு எத்தனை இப்படி மாறி நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. அதே நேரம் பொன்னியுமே ஒரு பக்கம் சைட் பை சைடா அந்த நாடகக்காரங்களோட வீட்டு அட்ரஸை தேடுறதுக்கான ஒவ்வொரு வழிகளையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா அவங்கள நேர்ல பார்த்து அவங்க மூலமா கண்டிப்பா உண்மையை வர வைக்கணுங்கிறது அவங்களோட பிளானு. அதுக்காக தான் எல்லாமே தயாராகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்க எப்பவும் போலே வந்து நாட்கள் மூவ் ஆக மூவ் ஆக இந்த பக்கம் வந்து உஷாவோட வளகாப்பு ஃபங்க்ஷனுமே வருது. உஷாவுமே இந்த பக்கம் வந்து வளகாப்பு செய்யறதுக்காக ஜெயாவோட வீட்டுல வச்சே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உஷாவுமே இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் இங்க பொன்னியுமே ரொம்ப ஆசை ஆசையா உஷா வந்ததை பார்த்துட்டு அவங்க கிட்ட பேசணுங்கிறதுக்காக அவங்க வேலை செய்யற கடையிலுமே இந்த பக்கம் பர்மிஷன் போட்டு உஷா கிட்ட போயிட்டாக்கா நல்லா இருக்கீங்களாக்கா, குழந்தைலாம் நல்லா இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா இந்த பக்கம் வந்து அவங்கள விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆனா உஷாவுமே எப்பவும் போல இந்த பக்கம் பொன்னி மேல தப்பான அபிப்பிராயத்துல நீ முதல்ல எதுக்கு என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க, இந்த வீட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனையை பண்ணிட்டு நான் இதெல்லாம் கண்டுக்க மாட்டேன்னு நினைச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்கியா, முதல்ல என்கிட்ட நிக்காதீங்க, முதல்ல தள்ளி போ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே பொன்னி இந்த பக்கம் அங்கிருந்து தள்ளி போக சொல்றாங்க. அப்ப பொன்னியுமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் கண்டிப்பா எந்த தப்பும் பண்ணலக்கா, நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க, இந்த வீட்டுல இருக்கவங்க தான் புரிஞ்சுக்காம இருக்காங்க, நான் நீங்க சொல்லுங்க, நான் இது வரைக்கும் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உஷா கிட்டே கேட்கறாங்க. அப்போ உஷாவுமே இருந்துகிட்டு நீ யாருன்னு எனக்கு தெரியும், நீ என்னென்ன தப்புலாம் பண்ணிட்டு இருப்பேன்னு எனக்கு தெரியும், என்கிட்ட இப்படி ஆக்டிங்லாம் போடாத, ஏதோ இந்த வீட்டில் இருக்கிற சந்திரசேகர் சண்முகம் அப்புறம் சக்தி மாதிரி என்ன நினைக்காத, நான் ஆல்ரெடியே எனக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க உஷாவுமே அவங்கள ரொம்பவே கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. அப்போ பொன்னியுமே இருந்துகிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இவங்களுமே நம்மளை கண்டிப்பா புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்பவும் போல அவங்க ரொம்ப ஃபீல் பண்ற அந்த மொட்டை மாடிக்குமே போயிட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போவுமே சக்தி வந்து இந்த பக்கம் பொண்ணுகிட்ட பேசுறதுக்கு தெம்பு இல்லாம வேற என்ன பண்றது, நம்ம எது போய் பேசினாலும் பொண்ணுகிட்ட தப்பாயிடுது அப்படின்னு சொல்லி தூரத்துல இருந்து பொன்னி கஷ்டப்படுறதே பார்த்துட்டு இருக்காரு. அப்ப கரெக்டா இந்த பக்கம் சண்முகம் இருந்துகிட்டு இந்த பக்கம் பொன்னி வந்ததுக்கு அப்புறம் பொன்னிக்கிட்ட பாத்தியா பொன்னி, என்னோட பையன் எப்படி வளர்ந்துகிட்டு இருக்கான் பாரு, இன்னும் கொஞ்ச நாள்ல கண்டிப்பா அவன் வெளியில வந்ததுக்கு அப்புறம் பாரு இந்த வீட்டையே ஒரு கல கலக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னிக்கிட்டயுமே ரொம்ப ஹாப்பியா பேச ஆரம்பிக்கிறாரு. அப்ப பொன்னியுமே இருந்துகிட்டு கண்டிப்பா நான் அது எல்லாமே கரெக்டா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியுமே சண்முகத்தோட மன ஆறுதலுக்காக பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் வளகாப்பு நடத்துறதுக்கு டைம், அதை மட்டும் இல்லாம இத்தனை பேரை வர வைக்கணும், இவங்க எல்லாருமே இங்க வந்தாகணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப இன்னொரு பக்கம் இங்க உஷாவுமே இருந்துகிட்டு இங்க கரெக்டா வந்து மூர்த்திக்கும் கால் பண்றாங்க. சொல்லப்போனா மூர்த்தியுமே இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தாகணும், அவர் அவர் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் செட்டில் ஆனதோட சரி இந்த பக்கம் வரவே இல்லை, அவர் கண்டிப்பா வந்தாகணும், அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுக்கு மறுபடியுமே வெண்ணிலாவை வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்களுமே கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக இந்த பக்கம் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தது கா மூர்த்தி தான் கால் எடுக்கிறாரு. கால் எடுத்துட்டு என்னால் வர முடியாதுமா, நான் ஒரு முக்கியமான விஷயத்துல இருக்கேன், சொல்லப்போனால் என் ஃப்ரெண்டு வீட்டில் தான் இருக்கேன், அவனுமே அவனோட ரிட்டையர்ட் ஆனதுனால எனக்கு பயங்கரமாக ட்ரீட் கொடுத்து செம்மையாக ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கான், அதனால என்னால் இப்போதைக்கு வர முடியாது, ஆனால் அவன் குழந்தை பிறக்கும்போது நான் கண்டிப்பாக வந்துடுவேன், அதுக்கு பதிலாக நான் இந்த பக்கம் வெண்ணிலாவை மட்டும் உங்கள் வீட்டுக்கு வர வைக்கிறேன், அவளை நீ பத்திரமா பார்த்துக்கமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உஷா கிட்டயுமே சொல்கிறாங்க. இது கேட்டால் உஷாவுமே இருந்துக்கிட்டு சீக்கிரம் சீக்கிரம் அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், வெண்ணிலாவை நம்ம வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னா இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இந்த வீட்டில் இருக்கிற ரெண்டு பேரோட ஆட்டத்தையும் முடிச்சு கிளப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வெண்ணிலாவை இந்த இடத்துல உட்கார வச்சிருவோம், சொல்லப்போனால் அதுக்காக தான் நம்ம இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப வில்லத்தனமா இந்த பக்கம் மூர்த்தி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்போ இதுக்கேற்ற மாதிரி மூர்த்தியுமே இருந்துக்கிட்டு சரிம்மா நான் ஃபோனை வைக்கிறேன், என் ஃப்ரெண்டு கூப்பிட்றாப்புல நீ பாரு நான் வெண்ணிலாவை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வராங்க. அதுக்கப்புறம் இங்கே வீட்டில் இருக்கிற ஜெயாவை பற்றி கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஜெயா கிட்ட எப்படியாவது நம்ம பர்மிஷன் வாங்கணும், இந்த மாதிரி வெண்ணிலா நம்ம வீட்டுக்கு வரப்போறோம் அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக ஜெயா கிட்ட நம்ம பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உஷாவுமே இருந்துக்கிட்டு ஜெயா கிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதான் இந்த மாதிரி வந்து மூர்த்தி மாமாவுக்கு நான் கால் பண்ணேன், அவங்களால இப்போதைக்கு என்னோட வளகாப்புக்கு வர முடியாதான், ஆனால் அதுக்கு பதிலாக வெண்ணிலாவை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வெண்ணிலாவை கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு நீங்கள் வர விடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இந்த பக்கம் ஜெயாமே தான் மனசுல இருக்கிற பழசு எல்லாமே மறந்துட்டு என் வெண்ணிலா ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய தப்புலாம் பண்ணலாமா, சொல்லப்போனால் இந்த வீட்டில் இருக்கிற ஒரு சிலர் தான் எங்களோட குடும்பத்தை அழிக்கணுங்கிறதுக்காக பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க, அவளை நான் தெரியாம அமிச்சிட்டேன், சொல்லப்போனால் இந்த வீட்டில் எனக்கு இப்போ தெரிய வந்த விஷயம் அன்னைக்கே அங்கே வெண்ணிலாவுக்கு தெரிய வந்திருக்கு, அப்போ கண்டிப்பாக அதுக்காக தான் வெண்ணிலாவும் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்கன்னு நான் புரிஞ்சுக்கிறேன், கண்டிப்பாக அவன் மறுபடியுமே இந்த வீட்டுக்கு திரும்பி வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பர்மிஷன் கொடுத்துட்றாங்க. இதுக்கேற்ற மாதிரி இந்த பக்கம் வந்து உஷாவுமே பயங்கர சந்தோஷத்தோட அவங்களுமே மூர்த்திக்கு கால் பண்ணி வெண்ணிலா இங்கே வரதுக்கு உண்டான பர்மிஷன்லாம் வாங்கிட்டேன், சீக்கிரம் உங்கள் பொண்ணை சீக்கிரம் அனுப்பி வைங்க, சொல்லப்போனால் இந்த வீட்டில் நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து ரொம்ப வில்லத்தனமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பொண்ணையுமே ரொம்ப சோகமாயிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் எல்லாருமே இங்கே கெடுதல் பண்ணவங்களாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க, இந்த வீட்டுக்காக நல்லது பண்ண என்ன கெட்டவ அப்படின்னு சொல்லி என்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க, கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் ஒரு நல்ல பாடம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு பக்கம் கடவுளை வேண்டிக்கிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் அவங்க நினைக்கிற மாதிரி இந்த வீட்டுக்கு வர்ற வெண்ணிலாவும் சரி, இந்த வீட்டுக்கு வந்த உஷாவும் சரி என்னதான் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக இனி வர போகிற எபிசோட தான் கைஸ் பார்க்கணும். இன்னொரு பக்கம் இங்கே பொன்னிக்காக சக்தி என்னதான் முயற்சி எடுத்தாலும் அவங்களுக்கு எந்த விதத்துலையும் ஹெல்ப் பண்ண முடியல, எந்த விதத்துலையும் அவங்களுக்கு ஆறுதலாக இருக்க முடியல. இதுக்கு பதிலாக அவருமே வந்து எங்க பொண்ணு மேல இருக்கிற அந்த களங்கத்தை தடுக்கிறதுக்காக அவருமே போய் இந்த உண்மையை தேடுற வேலையில இறங்கினாருன்னா கூட இங்க பொன்னியோட பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா முடிய ஆரம்பிச்சிடும். சொல்லப்போனால் அது என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வாரத்துக்கான எபிசோட கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோல மீட் பண்ணலாம்.